தேவனுடைய சேவை ஒரு நாளும் யாருக்காக நிற்கவே நிற்காது. சில பேர் நீட்ல ஃபெயில் ஆயிட்டேன், அவ்வளவுதான், என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இனி நான் படிக்கவே மாட்டேன். ஒரு நீட்ல தானேப்பா ஃபெயில் ஆனேன், நிறைய வாய்ப்பு நீட்டிக்கிட்டு இருக்கு, போய் அங்க போய் உட்காரு, போ, படி, போ, ஏதாவது படிச்சுட்டு போ, போய் படி. சில பேர் ஜேஇல ஃபெயில் ஆயிட்டேன் பாஸ்டர், 2 அட்டம்ப்ட் போயிடுச்சு, நான் இவ்வளவு செலவு பண்ணிட்டேன். சரி, செலவு பண்ற காசு கர்த்தர் தானே கொடுத்தாரு, கண்டுக்கிடாத போ, பரவாயில்ல போ, கர்த்தர் உன்னையும் உயர்த்துவார். ஹல்லேலூயா. இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் குரூப் தான் படித்தேன், மேத்ஸ் அண்ட் சயின்ஸ். அதில் வந்து 4 மேஜர் சப்ஜெக்ட் செலக்ட் பண்ண சொன்னாங்க. அப்போ நான் போய் ஃபிசிக்ஸு, மேத்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு செலக்ட் பண்ணி படித்தேன். செலக்ட் பண்ணாமல் 2 பாடம் கூட வந்துச்சு, அது இங்கிலீஷும் தமிழும். அது எதில் செலக்ட் பண்ணாலும் சும்மா ஃப்ரீ மாதிரி, சாம்பார் ஊற்றுற மாதிரி, இட்லி போட்டால் சாம்பார் விடுமா பாருங்க, அந்த மாதிரி 2 சப்ஜெக்ட் கூட வரும். அது இருந்தா என்ன இல்லாட்டி என்ன நாங்கள் உட்காந்துருந்தோம். அதை செலெக்ஷன்லேயே கேட்கல. கடைசியில் ஃபர்ஸ்ட் குரூப் படிச்சுட்டு போய் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் தான் படித்தேன். எப்படினா இட்லியை விட்டு சாம்பார் குடிச்ச மாதிரி, அந்த மாதிரி கதை. ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு நிற்க வைக்கலையா? இன்னைக்கு ஆண்டவர் வாழ வைக்கலையா? ஆண்டவர் உயர்த்தி வச்சிருக்கிறார். அதனால ஒரு காரியம் தோத்துருச்சுன்ன உடனே எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு மூட்டை கட்டாதீங்க. இதுலேயும் கர்த்தர் காரியங்களை தொடர்ந்து நடத்த கர்த்தர் கிருபை தருவார். இவால்வ், சேஞ்ச், ஆல்டர், புது விதத்துல உருவெடுத்து முன்னாடி போயிட்டே இருங்க. அப்பதான் கர்த்தர் மேன்மைப்படுத்துவார்.